இன்றைய நவராத்திரி பாராயணம். ஜெகமுழுது ஒக்கப் பயந்த சங்கரி, அடியவர் சித்தத்து உறைந்த சம்பிரம சிவன் ஒரு பக்கத்து உறைந்த மங்கை சுமங்கை, நீடு திகழ்வன பச்சை பசங்கி அம்பண கரதலி கச்சுற்று இலங்கு கொங்கையள் திரு அருள் நல் பொன் பரந்திடும் பறை அண்டம் மீதே பகல் இரவு அற்றிட்டு உயர்ந்த அம்பிகை திரிபுரை முற்றிட்டு இரண்டொடு ஒன்று அலர் பரிவுற ஒக்கச் செய்யும் பரம் பிரம்மி அன்பு கூறும் பதிவிரதை மிக்க சிரம் தெரிந்து அருள் பகிரதி வெற்பில் பிறந்த பெண் தரு பழனியில் வெற்பில் திகழ்ந்து நின்று அருள் தம்பிரானே என்று இறைவியை துதித்து அவள் தம் புதல்வனையும் துதிக்கிறார் நம் குருநாதர். உலகங்கள் யாவற்றையும் ஈன்ற சங்கரி, அடியவரின் மனங்களில் உரைகின்ற சிறப்புடைய சிவபெருமானின் ஒரு பக்கத்தில் இடம் கொண்ட மங்கை சுமங்கை, நல்ல மங்கை, பெரிதும் சிறந்து விளங்கும் பச்சை பசேல் என்ற நிறம் உடையவள், அம்பணம் என்ற யாழேந்திய கையள், அம்பண கரதலி, கச்சை அணிந்த கொங்கை உடையவள், திருவருள் என்ற நல்ல செல்வத்தை பரப்பி அருள் பாலிக்கும் பராசக்தி, உலகங்களுக்கு அப்பால் பகலும் இரவும் இல்லாத உயர்ந்த ஓர் இடத்தில் வீற்றிருக்கும் அம்பிகை, பகல் இரவு அற்றிட்டு உயர்ந்த அம்பிகை, மும்மூர்த்திகளுக்கும் உயர்ந்தவள் திரிபுரை. அம்மும்மூர்த்திகளுக்கும் உயர்ந்தவரான சிவபெருமான் அன்பு கொள்ளுமாறு தவம் செய்த மேலானவள், அன்பு மிகும் கற்பு உடையவள், அன்பு கூறும் பதிவிரதை, சிவபெருமானின் தலையில் விளங்கும் கங்கையாறு தோன்றும் இமயமலையில் தோன்றியவள் பார்வதி. அத்தகைய பெருமாட்டி பெற்றருளிய தம்பிரானே, பழனிமலை மீது விளங்கி அருளும் பெருமானே, பழனிமலை மீது விளங்கும் தம்பிரானே, நின் அருள் வேண்டும் என்று இறைஞ்சியவார்.